இந்திரன் கிட்ட திரும்பியும் நல்ல பேர் வாங்கணும், திரும்பியும் அந்த பதவி கிடைக்கணும், அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி இவங்க ரம்பா போய் நாரதர்கிட்ட கேட்குறாங்களாம். நாரதர் வந்து பார்வதி அம்மன் கிட்ட போய் கும்பிடு, பார்வதி தேவியை கும்பிட்டினா அவங்க உனக்கு ஏதாவது நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நாரதர் சஜஸ்ட் பண்ணுறாரு. உடனே இவங்க வந்து பார்வதி தேவியை போய் பார்த்து, அம்மா எனக்கு ஒரு இப்படி எனக்கு இந்திரன் கிட்ட திரும்பியும் அதே பொறுப்பு கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க, அவரோட அன்பு கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்னெல்லாம் பார்வதி தேவி கிட்ட ரம்பா அழுகிறாங்களாம். உடனே பார்வதி தேவி சொல்கிறாங்க, பூலோகத்தில் ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய் சிவனை நினச்சி வழிபாடு செய்யி 21 நாட்கள் செஞ்சேன்னா உனக்கு வந்து சாப விமோச்சனம் கிடைக்கும், நீ வந்து திரும்பியும் போய் இந்திரன் லோகத்தில் இந்திரனுடைய மனைவியாக வாழலாம், உனக்கு அந்த இதெல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். அது அந்த அந்த மாதிரி பார்வதி தேவி சொன்ன நாள் ரம்பா கிருதியை.